அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. சாய்ந்தமருது வொலிவோரியன் மைதானத்திலிருந்து இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அஹ், மைதானத்தை அஹ், செப்பனிடுவதற்கான வேலைகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த பத்தாம் மாதம் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக மைதானம் அஹ், முற்றுமுழுதாக அஹ், சேதமடைந்து புட்கள் அதே போல எல்லா விடயமான கழிவுகளும் மைதானத்திலே இருந்தன. அதை செப்பனிடுவதற்கான வேலை திட்டங்களுடைய இரண்டாவது நாள் உரிய பணிகள் இப்பொழுது சாய்ந்தமருது இருக்கின்ற வொலிவோரியன் மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அஹ், இதுக்கு பூரணமாக அபுபக்கர் ஆதம்பாபாவுடைய தலைமையில் கரையோர பிரதேச ஒழுங்கமைப்பு தலைவரும் அரசியலமைப்பு பேரவையினுடைய உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அபுபக்கர் ஆதம்பாகா அவர்களுடைய தலைமையில் அஹ், இந்த நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தன. அந்த வகையில் அஹ், எங்களோடு சாய்ந்தமருதுடைய கிரிக்கெட் சங்கத்தினுடைய செயலாளர் ஏ எம் ரிஷாட் அவர்களுடைய சில ஓரிரு வார்த்தைகளை நாங்கள் பேசியிருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் இஸ்லாம்.
மைதானம் கடந்த பத்தாம் மாதம் அஹ், முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. அஹ், கிரிக்கெட் வீரர்களுடைய அதே போல விளையாட்டு வீரர்களுடைய விளையாட்டுகள் அஹ், பாதிப்பு உள்ளாகி இருந்தது. அந்த வகையில் அஹ், இதுக்கான செப்பனிடுவதற்கான ஏற்பாடுகளை எவ்வாறான அஹ், நகர்வுகளை நீங்கள் செய்திருந்தீர்கள்?
மேலே கடந்த பத்தாம் கடந்த வருடம் பத்தாம் மாதம் நடைபெற்ற அந்த பாரிய வெள்ள அனர்த்தத்தின் போது இந்த பொது விளையாட்டு மைதானம் அஹ், முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருந்தது. அனைவருமே அஹ், முகநூல் வாயிலாக அறிந்திருப்பார்கள். அந்த வகையிலே கடந்த பத்தாம் மாதம் இருந்து இன்று வரை இந்த பொது விளையாட்டு மைதானம் இந்த பொது விளையாட்டு மைதானம் இந்த பிரதேசத்திலே மிகப்பெரிய ஒரு பொது விளையாட்டு மைதானம். சகல விளையாட்டுகளும் இங்கே நடைபெறுவது வழக்கம் தொடராக.
நடைபெற்றிருக்கிறது.
ஆனால் இன்று வரை இந்த மைதானத்தில் ஒரு போட்டி கூட நடைபெறவில்லை. ஆகவே அந்த வெள்ளம் இருந்த காலங்களிலே இந்த மைதானத்திலே எந்த விதமான செப்பனிடுதல் பணிகளும் செய்ய முடியாமல் போய்விட்டது. காரணம், தொடராக மழை பெய்து கொண்டே இருந்ததனால். முதற்கட்டமாக நாங்கள் இவ்விடயம் தொடர்பாக கடந்த ஒரு மாதங்களுக்கு முதல் நான் நினைக்கிறேன் எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா சார் அவர்களை சந்தித்து பல இது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருந்தோம்.
இது சம்மந்தமாக பேசியிருந்தீங்க,
அதனை அவர்கள் நாங்கள் கூறுவதற்கு முதலே அவர்கள் அறிந்திருந்தார்கள். இந்த பிரதேசத்தில் அவங்களும் நேரடியாக வந்து பல தடவைகள் இந்த மைதானத்தை பார்த்திருந்தார்கள்.
பார்த்துருக்காங்க.
அவை கடந்த மாதம் இதனுடைய முதற்கட்ட ஆரம்ப வேலைகளை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா சார் அவங்க வந்து இதை தொடங்கி வச்சாங்க. மிகவும் பெருமதி வாய்ந்த இயந்திரங்களை கொண்டு அந்த வேலைகளை தொடங்கினாங்க. அன்று எங்களுடைய துரதிர்ஷ்டம், அன்றும் மழை, அதனால் கைவிடப்பட்டது அந்த வேலை.
மழை கைவிடப்பட்டுள்ளது.
பிறகு திரும்பவும் ஆதம்பா சார் அவங்க அவங்களும் கடும் இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க விளையாட்டுத்துறையை வளர்க்குறதுல. அவங்க இந்த பதவிக்கு வாரத்துக்கு முதலும் விளையாட்டுத்துறையில் அவங்க நிறைய சம்பந்தமுள்ள ஒரு ஒரு கிட்டத்தட்ட அவங்க ஒரு வீரர் என்று கூட கூறலாம், ஆரம்ப வீரர்.
ஆரம்ப வீரர்.
அதனால் நாங்கள் வேண்டுகோள் வேண்டுகோள் விடுத்ததற்கமைய நேற்று பாரிய இயந்திரங்கள் பல அவர்களுடைய முயற்சியால் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு நிறைய மாநகர சபைகள், பிரதேச சபைகள் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தது. அப்போ அதனால் நேற்று பூரணமான ஒரு தொண்ணூறு விதமான வேலைகள் பூர்ணப்படுத்தி தந்திருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இந்த மைதானம் இன்றிலிருந்து விளையாடுவதற்கு தகுதி நிலைக்கு பெறும். இதனால் இந்த இந்த மைதானம் பயன்படுத்தாமையினால் பாரிய இழப்புகளை இந்த விளையாட்டு கழகங்கள் வீரர்களும் சந்தித்திருந்தாங்க.
வீரர்கள்
இன்ஷா அல்லாஹ் அதில் ஒன்று தான் எமது சாய்ந்தமருது பிரதேச செயல விளையாட்டு போட்டிகளோடு இந்த மைதானத்திலே நடைபெற முடியாமல் போயினது. அது மாத்திரமல்லாது எங்களது இந்த கிரிக்கெட் சபையிலே உண்மையிலே இருக்கின்ற எங்களது கழகங்களுக்கும் நிர்வாகங்களும் பாரிய பங்களிப்பு வழங்கியிருந்தார்கள். இது இந்த மைதானத்தை செய்யணுங்கிறதுல எங்களுடைய கௌரவ தலைவர், ச சபையினுடைய தலைவர் டி கே எம் ஜலீல் அவங்க வந்துக்கிட்டு, அவங்க வெளிநாட்டில் இருந்தால் அண்மையில் தான் வெளிநாடு போனாங்க. ஆனால் போவதற்கு முதல் கூட இது சம்பந்தமாக அந்த அபிவிருத்தி வேலையில் கடும் பங்குகளை வகிச்சிருந்தாங்க. அதோடு குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்லணும். எங்களோட சாய்ந்தமருது கிரிக்கெட் சபையினுடைய அபிவிருத்தி குழு தவிசாளர் ஆர் எம் தானிஸ் அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர் இருக்கார். அவருடைய முயற்சி உண்மையில் இந்த தற்போது எங்கள் மைதானம் முழுமையாக சேதமடைந்து ஆடுகளம், கிரிக்கெட் ஆடுகளம் முற்றாக சேதமடைந்திருந்தது. அதனையும் இந்த வேலை திட்டத்தினோடு செய்தே ஆகணுங்கிறதுல எங்களோட அபிவிருத்தி குழு தவிசாளர் தானிஸ் கடும் முயற்சி செய்திருந்தார். அதே போல் அவர் அதுக்குரிய முயற்சி செய்து செய்தும் முடித்து விட்டார். அந்த வகையிலே எங்களது நிர்வாகம் அனைவரையும் நாங்கள் மறக்கவும் முடியாது. அதுபோல் அந்த வேலையை மெஷினரி மாத்திரம் செய்ய முடியாது, மனித வளம் தேவை. அதனை எங்களது சபையில் அங்கத்துவம் வகிக்கிற அனைத்து கழகங்களுடைய நிர்வாகங்களும் போதுமான அளவு அங்கத்தவர்கள் அனுப்பியிருந்தார்கள் இந்த பொது வேலைக்கு. அந்த வகையிலே உண்மையிலே இந்த கழகங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிக்கணும் இந்த சந்தர்ப்பத்தில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாய்ந்தமருது கிரிக்கெட் போர்டுடைய ஒழுக்காற்று குழுவுடைய தவிசாளர் சகோதரர் ராஜுதீன் அவர்களுடைய அவருடன் சில வார்த்தைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது வருடா வருடம் இந்த மைதானம் சீர்கெடுவதும் சீர் செய்வதுமாக பல வருடங்கள் தொடர்கதையாக இருந்து வந்த நிலையில் கடந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக மைதானம் முற்றுமுழுதாக சேதமாக இருந்தது. அந்த வகையில் சாய்ந்தமருது கிரிக்கெட் சபை சார்பாக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பா அவர்களை சந்தித்து எங்களது எங்களது வேண்டுகோளை விடுத்திருந்தோம் இந்த மைதான அபிவிருத்தி சம்பந்தமாக. அதை அதை அதற்காக அவர் பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார். இந்த வகையில் பலதரப்பட்ட பல தரப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு மைதான வேலைகள் இரு கட்டமாக இடம்பெற்றிருந்தது. இன்று இரண்டாம் கட்ட வேலைகள் சிறப்பாக நிறைவு பெற்று மைதானம் விளையாடுவதற்கு கையளிக்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வேலை திட்டத்துக்கு பாரிய பங்காற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாசர் அவர்களும் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்த ஆரிஃப் டீச்சர் மற்றும் நஜீம் ஆகியோருக்கு சபை சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் இந்த மைதானம் பாரிய சேதத்துக்குள்ளாகி விளையாடுவதற்கு சுமார் எட்டு ஆறு ஏழு மாதங்கள் இந்த மைதானத்தில் எந்த வித விளையாட்டு நிகழ்ச்சிகளும் இடம்பெறவில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையில் இயந்திரங்களை பலதரப்பட்ட ஊர்களில், அதாவது கல்முனையிலிருந்தும் சம்மாந்துறையிலிருந்தும் அக்கரப்பத்திலிருந்தும் கொண்டு வருவதற்கு பாரிய முயற்சிகளை மேற்கொண்ட ஆரிஃப் டீச்சர் அவர்களுக்கு மற்றும் ஆலோசனை வழங்கி ம மைதானத்துக்கு அடிக்கடி வருகை தந்து வேலை திட்டத்தின் போது வரு வருகை தந்த ஆதம்பா சார் அவர்களுக்கும் மற்றும் நஜீம் அவர்களுக்கும் நாங்கள் கல்முனை மாநகர சபை ஆணையாளர் அவர்கள் ஆணையாளர் அவர்களுக்கும் பொறியியலாளர் அவர்களுக்கும் கிரிக்கெட் சமாந்தரை பிரதேச சபை சம் அட்டாளைச்சேனை பிரதேச சபை ஆகிய உயர்பீட உத்தியோகத்தர்களுக்கும் நாங்கள் சபை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சாய்ந்தமருது கிரிக்கெட் சபையினுடைய அபிவிருத்தி குழுவினுடைய தவிசாளராக எங்களும் தானிஷ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாய்ந்தமருது பொது மைதானம் என்பது வெறும் பேர் மட்டுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த விதமான வசதிகளும் இல்லாமல் இருந்து இந்த கடந்த கால வெள்ளப்பெருக்கில் இது மிகவும் பாதிக்கப்பட்டு விளையாட்டு தளத்துக்கு உகந்தது இல்லாத நிலைமையாக இருந்தது. இதன் அடிப்படையில் நமது தொகுதி பார்லமெண்ட் உறுப்பினர் ஆதம்பா சார் அவர்களிடம் கொடுத்த சங்கத்தின் மூலமாக கொடுத்த ரிக்வெஸ்டின் அடிப்படையில் இப்போது இரண்டாவது கட்டம் வேலை பூர்ணமடைந்து விளையாட்டு தளமாக மாறியுள்ளது. இதற்கான முழு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பை வழங்கிய ஆதம்பா சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்ததோடு, இதனுடன் சேர்ந்து நிறுவன ரீதியாக கல்முனை மாநகர சபை மிகவும் ஒத்துழைப்பாக ஆணையாளர் மற்றும் பொறியியலாளர் அவர்கள் மிகவும் உதவியாகவும் எங்களுக்கு சகல வசதிகளும் செய்து தந்தார்கள். இதற்கும் நன்றியை தெரிவித்த வண்ணமாக இந்த மைதானத்தின் முழுமையாக பிரச்சனை முற்று பெற்றதா என்று கேள்வி கேட்டால் அது கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்று சொன்னால் இந்த மைதானம் என்ற என்பாக வருஷ வருஷமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இது வெள்ளம் பாரதும் இதை வெளிசாக்குறதும் இப்படியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுள்ளது. விளையாடக்கூட பிச்சு கூட ஒரு சொசைட்டி கூடிய பங்களிப்பினூடாகத்தான் இந்த பிச் மண் கூட செய்து நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எங்களுக்கு நிரந்தரமான ஒரு மைதானத்தை பெற்றுத் தருவதாக ஒரு ஆறு ஏழு மாதம் ஒரு கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு செஞ்சு தரோம் என்று எங்களை கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் ஆதம்பா சார் அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். அதை நிறைவேற்றுவார் என்றிருந்து பூரண நம்பிக்கையோடு நாங்கள் சாய்ந்தமருது விளையாட்டு கழகங்கள் அனைவரும் நம்பிக்கையாக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அந்த வெறும் நிதிகளில் சாய்ந்தமருது பொது மைதானத்தை முன்னுரிமைப்படுத்தி இந்த பூரண வேலைகளை எங்களுக்கு சிறப்பான ஒரு மைதானமாக இதை செப்பனித்து தருவதற்கு கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினருக்கு நாங்கள் இதனூடாக வேண்டுகோள் வைக்கின்றோம். இதனை நாங்கள் பெற்றுத் தருவார் என்று பூரண நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம்.